ரப்பை வைத்து பார்க்கின்ற பொழுது, அதுவே நமக்கு நோக்கமாக இருக்கின்ற பொழுது, நாம சொல்லுவாங்கல்ல ஹதீஸ்ல, இத்தகு ஃபிராசத்தல் முஃமின், மூமினுடைய அகப்பார்வையை பயந்து கொள், அவருடைய கண் பார்க்காது. சாதாரணமாக நான் சொல்வது உண்டு, சாதாரணமாக மஅரிஃபத்துடைய இல்மு இல்லாத ஆலிம்கள் அவர்களுடைய பார்வையெல்லாம் ஜெராக்ஸ் பார்வை, கிதாபுல என்ன இருக்கோ அப்படியே எடுத்து சொல்லுவோம். ஆனால் மாரிஃபத்துடைய இல்மை பெற்ற ஆலிம்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய பார்வை ஸ்கேன் பார்வை, உள்ளத்தை ஊடுருவுகின்ற பார்வை. வாக்கியாத்தில் உருது அஞ்சுமல்ல ஒரு பத்திரிகை வெளியிட்டிருக்காங்க 1980ல், சஃபீர் அப்படிங்கிற பத்திரிகை. அதுல அலா ஹஜ்ரத்துடைய பேரர் ரயீசுல் இஸ்லாம் நவ்வர் அல்லாஹு மர்கதஹு சொல்கிறார்கள், அலா ஹஜ்ரத் அவர்கள் ஒரு ரயிலிலே பயணிக்கிறார்கள். ஒரு நிறுத்தம், வண்டி எடுப்பதற்கு தாமதமாகிறது. அலா ஹஜ்ரத் வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள் எல்லாம் மதரசாவுக்கு நன்கொடை கொடுக்கிறார்கள். ஒருவர் 5 ரூபாய் கொடுக்கிறார், அதை இன்முகத்தோடு பெற்றுக்கொள்கிறார்கள். இன்னொருவர் 100 ரூபாய் கொடுக்கிறார். யோசித்து பார்க்க வேண்டும். அன்றைக்கு 100 ரூபாய் என்பது ஆலிம்களுடைய சம்பளமே 10 ரூபாய் 20 ரூபாய் தான். 100 ரூபாய் என்பது லட்சங்களுக்கு சமமானது. அண்ணல் அலா ரஹிமஹுல்லா 5 ரூபாய் பெற்றுக்கொண்டார்கள், 100 ரூபாய் வாங்க மறுத்து விட்டார்கள். அவர் எழுதுறாங்க, அந்த 100 ரூபாய் கொடுத்தவர் திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி வந்து, சில நேரங்களில் ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும், பெருமானாரை முன்னால் வருவார்கள், பின்னால் வருவார்கள், வலது பக்கம் வருவார்கள், இடது பக்கம் வருவார்கள், சஹாபாக்கள் சூழ்ந்து கொள்வார்கள். அது போன்ற அந்த நபர் 100 ரூபாயை கையில் வச்சுக்கிட்டு அப்படி இப்படியே வர்றாரு, வாங்கவே இல்லை. ரயில் பயணம் தொடர்கிறது. அண்ணல் அலாவோடு இருந்தவர்கள் கேட்டார்களாம், 5 ரூபாவை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள், ஆனால் 100 ரூபாவை ஏன் நீங்கள் வாங்கவில்லை அப்படின்னு சொன்னபோது அண்ணல் அலா சொன்னார்களாம், அவர் யார் என்று எனக்கு முன்பின் தெரியாது, ஆனால் 5 ரூபாய் கொடுத்தவர் கொத்த வெத்தலை கொடிக்காலிலே தினமும் கூலி வேலை செய்து அதை சேமித்து தந்திருக்கிறார். ஆனால் 100 ரூபாய் கொடுத்தவர் வட்டி தொழில் செய்கிறார், வட்டி தொழில் செய்கிறார். கேட்டாங்க, உங்களுக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை, எப்படி கண்டுபிடித்தீர்கள்? அதுதான் உண்மை, விசாரித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள்.